கடந்த டிசம்பர் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சென்னையும் அதை சுற்றியுள்ள மாவட்டங்களும் புயலாலும் அதனால் ஏற்பட்ட மழையினாலும் கடுமையாக பாதிக்கப்பட்டன. அதே போன்று டிசம்பர் மூன்றாவது வாரத்தில் மிக கடும் மழையை, வரலாற்றில் இல்லாத அளவிற்கான மழையை தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள் சந்தித்தன. அதை ஒட்டிய மாவட்டங்களிலும் சேதங்கள் ஏற்பட்டது. அநேகமாக ஒரு நாற்பது பேர் வரை அதில் இறந்து போனாங்க. ஆயிரக்கணக்கான மாடுகள், ஆடுகள், கோழிகள் இவையெல்லாம் சாதாரண மக்களினுடைய வாழ்வாதாரமாக இருந்தவை அடித்து செல்லப்பட்டது. வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. பாத்திர பண்டங்களை சில இடத்துல கொண்டு போயிடுச்சு. சில இடங்களில் வச்சிருந்த துணிமணிகள் போயிடுச்சு. சில வீடுகளில் இருந்த எலக்ட்ரானிக் சாமான்கள், அது வந்து டிவியாக இருக்கலாம், ஃப்ரிட்ஜாக இருக்கலாம், வாஷிங் மிஷினாக இருக்கலாம், இதெல்லாம் இல்லாமல் போச்சு. கிரைண்டர், அதே போல் மிக்சி, இந்த மாதிரியான ஐட்டங்களும் இல்லாமல் போச்சு. பல குடும்பங்கள் வச்சுருந்த அவங்க பிள்ளைங்களோட சர்டிஃபிகேட்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. சாலைகள் பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டது. ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்துருச்சு, பாலத்தினுடைய ஒரு பகுதி. சில ஊர்கள் முற்றிலுமாக மூழ்கி போயிருச்சு. பல ஆயிரக்கணக்கான ஏக்கரில் இருந்த பயிர்கள் அப்படியே மொத்தமாக வெள்ளத்தில் கொண்டு போயிடுச்சு. இது தவிர அடுத்து உடனடியாக விவசாயம் செய்ய முடியாத அளவிற்கு தண்ணி வேகமாக பாஞ்ச போது மேலே இருந்த வண்டல் மண்ணை வேறு இடத்துல கொண்டு போய் கொட்டிருச்சு. அந்த இடத்துல புதுசாக மண் போட்டால் தான் நீங்கள் வந்து விவசாயம் பண்ண முடியும். இன்னும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா திரும்ப வரும்போது மணலை கொண்டாந்து மேவிடுச்சு. அதை அள்ளி அள்ளினா மட்டும்தான் விவசாயம் செய்ய முடியும். நம்ம மழையை பற்றி மில்லிமீட்டர், சென்டிமீட்டரில் சொல்லுவாங்க. ஆனால் மீட்டரில் ஒரு மீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு காயல்பட்டினத்தில் மழை பெய்யுது. இவ்வளவும் நடந்த பிறகு எத்தனை மாதம் ஆச்சு? டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இந்த ஐந்து மாதம் முடிந்த பிறகு ஒரு சொற்ப தொகையை வெறும் இரநூத்தி எழுபத்தைந்து கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசாங்கம் அசஸ் பண்ணி இது ஒட்டுமொத்தமாக ஒரு முப்பத்தி ஏழாயிரத்து சொச்சம் கோடி தேவை இருக்கும் என்று சொன்னாங்க. மத்திய டீம் வந்தது, அமைச்சர் வந்தாங்க, ஒன்றுக்கு ரெண்டு முறை மத்திய குழு வந்தது. அதுக்கு பின்னால் இன்னும் வரலையேன்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர் இது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் போய் பார்த்தாங்க. அமித்ஷா வந்து அப்போது இருக்க இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின்னால் ஒரு செகண்டு கூட தாமதம் இல்லாமல் கொடுப்பேன்னு சொன்னார். ஆனால் இதுவரையிலும் வரல. ஒரு எவ்வளவு அக்கிரமம்! தேர்தல் வந்துருச்சுன்னா எதிர்க்கட்சி ஆளுகிற மாநிலமாக இருந்தால் அந்த மாநில மக்கள் செத்தா கூட தூக்குறதுக்கு எப்போ வருவாங்க அப்படின்னு சொன்னால் தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் வருவாங்க. அதுக்குள்ளே இருக்கிறவங்களும் செத்து போயிடுவாங்க. ஏன்னா அந்த செத்து போயிட்டாங்கன்னா அந்த அரசாங்கத்தினால முடியலை, நான் தான் பண்ணேன்னு சொல்கிற ஆட்கள் இவங்க. இது முதல் முறை இல்லை. இங்கே கேரளாவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு ஒரு படமே வந்திருக்கு. அவங்களுக்கு வெள்ளம் வந்தது. அப்போ வெள்ளம் வந்தபோது இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அரிசி கொடுத்தாங்க. பிறகு அந்த அரிசிக்கு காசை வாங்கிட்டாங்க. அரிசிக்கு காசை வாங்கினது மட்டும் இல்லாமல் அரிசியை கொண்டு வந்த விமானம், ஹெலிகாப்டர் இதுக்கெல்லாம் சேர்த்து காசு வாங்கிட்டாங்க. இப்போ தமிழ்நாடுலேயும் அதைத்தான் செய்ய போகிறாங்க. அவங்க நாங்கள் ஹெலிகாப்டர் அனுப்பினோம் நாங்கள் அப்படிலாம் சொல்கிறாங்களா, அதுக்கெல்லாம் வாடகை வாங்கிடுவாங்க. என்னென்னா ஒரு முப்பத்தி ஏழு எட்டாயிரம் கோடி என்று சொல்கிற போது அதில் நீங்கள் ஆயிரம் கோடினா நாலில் ஒரு பகுதி, முப்பத்தெட்டாயிரம் கோடினா எவ்வளவு? அது மிக மிக அற்ப தொகையை கொடுத்தேன் என்கிற பேருக்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் இதே இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் குஜராத்தில் வெள்ளம் வந்தபோது நரேந்திர மோடி வானத்தில் சுற்றி பார்த்துட்டு உடனடியாக ஆயிரம் கோடி கொடுத்தார். தமிழ்நாட்டு மக்கள் மிக பெரிய அளவுக்கு நம்ம வரி கொடுக்குறோம், இதெல்லாம் செய்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை என்று வருகிற போது இதை பற்றி கவலைப்படாதவர்கள். ஒன்று பிஎம் கேஸில் இருக்கிற ஃபண்டை அவங்க அந்த நேரத்தில் கொடுக்கல, இனிமேல் என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. நீங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு அரசாங்கம் சாதாரண மனிதர்களை கொள்ளையடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அரிசிக்கு நம்ம நம்ம கொடுக்குற வரி தான். அரிசிக்கு அஞ்சு சதவீதம் வரி போடுறாங்க. நீங்கள் ஆனால் பெருமுதலாளிகள் கட்ட வேண்டிய தொகையை வரியை வந்து அவங்க முப்பது சதவீதத்துலேருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. அதனால் மட்டும் ஒரு ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கோடி. இந்த ஏழு இது அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சா, ஆறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய தொகை. பெருமுதலாளிகள் வாங்கின கடனை பதினாலு லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் கோடி தள்ளுபடியாக செய்ய முடியுது. ஆனால் தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலம் இது கடன் வாங்குறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன், ஆனால் நீங்கள் வந்து கொடுக்குறதும் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு பேர் என்னது? ஒரு தமிழ்நாட்டு மக்களை பார்த்து பார்த்து அவர்களை தீங்கு செய்வதன் மூலமாக ஏதோ இந்த மாநில அரசாங்கத்துக்கு ஏதாவது அவப்பெயர் வந்துவிடும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். உண்மையில் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாடு அரசாங்கத்தோடு உறுதியாக நின்று ஒன்றிய அரசாங்கத்தை நோக்கி, இது எங்கள் காசு, இது யார் வீட்டு சொத்தும் கிடையாது, பாஜகவினுடைய சொத்தும் கிடையாதுன்னு சொல்லணும். இது அஃப்கோர்ஸ் ஜூன் நாலாம் தேதிக்கு மேலே இந்த அரசாங்கம் இருக்க போகிறதில்ல. ஆனால் என்ன சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா, இப்படி மாநிலங்கள் வஞ்சிக்கப்பட்டால் மாநிலங்கள் வரிகொடாத இயக்கத்தை நடத்த வேண்டியது இருக்கும். பிரிட்டிஷ்காரனுக்கு எப்படி, ஏன் பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக வரிகொடா இயக்கம் வந்தது? அவன் வரியை வாங்கிக்கிட்டு அவன் நினச்சதை செலவழிச்சானே தவிர மக்களுக்கு தேவையானதை செய்கிறதுக்கு வரல. எனவே இந்த நீங்கள் வந்து மோடி செய்வது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அது கூட்டாட்சி தத்துவத்தின் மீதான தாக்குதல். இந்தியா இருப்பதற்கான அடிப்படையில் ஒன்று கூட்டாட்சி தத்துவம். கூட்டாட்சி தத்துவத்தின் மீது கை வைப்பது இந்திய ஒற்றுமையின் மீது கை வைப்பது. எனவே தமிழ்நாட்டுக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடிங்கிறது ஒன்றிய அரசு செய்திருக்கக்கூடிய பாவம். உண்மையிலே அவங்க நம்புறது மாதிரி கடவுள் இருந்தால் அந்த கடவுள் இவங்களை கேட்பார். ஆனால் அவங்களுக்கு தெரியும் கடவுள்லாம் நம்மளை ஒன்றும் கேட்க மாட்டார் அப்படின்னு. ஆனால் ஜனநாயகத்தில் மக்கள் தான் கடவுள், மக்கள் கட்டாயம் கேட்கணும். தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுகிறவனுக்கு உதவிக்கரம் நீட்டாத ஒரு அரசாங்கத்தை கூட்டாட்சி தத்துவத்தின் ஒரு அங்கம் என்று எப்படி நாங்கள் அங்கீகரிக்க முடியும்? எனவே நீ வீட்டுக்கு போன்னு சொல்லணும். அது மட்டும்தான் இப்போ இருக்கிறதுல ஒரே வழி.
எவ்வளோண்ணா?